யாழ்ப்பாணத்தில் இரண்டு இளைஞர்கள் நீரிலே மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த சம்பவம் குறித்த மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டிலிருந்து நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மூன்று கப்பல்கள் கொழும்பை வந்தடைந்திருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களையும், துபாயிலிருந்து வந்த மீட்புக் குழுவினர் இதுவரைக்கும் பதினெட்டு பேருடைய உடல்களை மீட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மீட்பு பணிகள் நடைபெறுகின்ற இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட சில சிறப்பு காணொளிகள் இருக்கின்றன. அவற்றையும் இந்த காணொளியில் சேர்த்துக் கொள்ளலாம். அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நாமல் ராஜபக்ச இருக்கார் தானே, அவர் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு ஆலோசனை மாதிரி சொல்றார், ஒரு அறிவுரை மாதிரி சொல்றார். என்னதான் அப்படி சொல்றார் என்பதை இன்றைய கருத்தோவிய பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். எனவே தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் இரண்டு இளைஞர்கள் நீரிலே மூழ்கி உயிரிழந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை நான்கு இளைஞர்கள், அதாவது ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த, கொக்குவில் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் பண்ணை கடல்ல வந்து நீராடுவதற்காக போயிருக்கிறார்கள். அப்ப வந்து அவர்கள் கடலுக்குள்ள இறங்கி குளிச்சு கொண்டு கேட்குள்ள திடீரென்று ஒரு சுழிக்குள்ள வந்து அகப்பட்டுட்டோம். அப்ப சுழிக்குள்ள அகப்பட்டு அந்தரிச்சு கொண்டு நிற்கிறத வந்து அக்கம் பக்கத்துல இருந்த ஏனைய மக்கள் கண்டுட்டு உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுத்து போலீசாரும் விரைந்து வந்து பிறகு போலீஸும் அந்த பகுதியில் இருந்த மக்களும் சேர்ந்து என்ன செய்திருக்கணும், அந்த நாலு பேரையும் மீட்டெடுத்து கொண்டு போயிட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைச்சிருக்கணும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிகிச்சை பலனில்லாமல் இரண்டு இளைஞர்கள் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏனைய இருவருக்கும் வந்து தீவிரமான சிகிச்சைகள் தற்சமயம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்த அந்த இரண்டு இளைஞர்களும் ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவருடைய பேர் வந்து ஜெயக்குமார் ஜெனீசன், மற்றவருடைய பேர் வந்து உதயராசா கஜந்தன் ஆகிய இரண்டு இளைஞர்களும் தான் இந்த சம்பவத்திலே வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மூன்று கப்பல்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முதல் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தியோகபூர்வமாக இந்த கப்பல்களை இலங்கை நோக்கி அனுப்பி வைத்திருந்தார். இந்த கப்பல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக நான்கு கப்பல்கள். இந்த நான்கு கப்பல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்கள், அதாவது அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் உட்பட நிவாரணப் பொருட்கள் மொத்தமாக ஆயிரம் மெட்ரிக் டன். ஆயிரம் மெட்ரிக் டன் என்று சொன்னால் இப்போ ஒரு மெட்ரிக் டன்ன்றது ஆயிரம் கிலோகிராமை குறிக்கும். எனவே ஆயிரம் மெட்ரிக் டன் என்று சொன்னால் ஆயிரத்தை வந்து ஆயிரத்தால் பெருக்கோணும், அது வந்து பத்து லட்சம் வரும். எனவே பத்து லட்சம் கிலோகிராம் எடையுள்ள நிவாரணப் பொருட்களை வந்து தமிழ்நாட்டு அரசு சார்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைத்திருந்தவர். இந்த நான்கு கப்பல்களும் வந்து நேவி கப்பல்கள், இந்திய நேவி கப்பல்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பின்னேரம் கொழும்பு துறைமுகத்துக்கு வந்து மூன்று கப்பல்கள் வந்திருக்கின்றன.
இந்த மூன்று கப்பல்களையும் சேர்த்து மொத்தமாக மூன்று லட்சம் கிலோகிராம் எடையுள்ள உணவுப் பொருட்களும் ஆடைகளும் வந்து கொழும்பை வந்தடைந்திருக்கின்றன. இந்த நிவாரணப் பொருட்களை கொழும்பில் வைத்து வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் பெற்றுக்கொண்டிருந்தவர். இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்களிடமிருந்து இந்த உணவுப் பொருட்களை வந்து பெற்றுக்கொண்டிருந்தவர். அப்ப மொத்தமாக வந்து பத்து லட்சம் கிலோகிராம், அதுல வந்து மூன்று லட்சம் கிலோகிராம் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து கொழும்புக்கு வந்துட்டுது. மிகுதி ஏழு லட்சம் கிலோகிராம் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து இன்னும் ஒரு கப்பலில் ஏற்றப்பட்டு, நாலாவது கப்பலில் ஏற்றப்பட்டு, அந்த கப்பல் வந்து பெரிய கப்பல், அது வந்து திருகோணமலை நோக்கி போய் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கப்பல் வந்து இன்றைக்கு திங்கட்கிழமை திருகோணமலை துறைமுகத்தை வந்தடையும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த கப்பலின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஎன்எஸ் கரியல் என சொல்லப்படுகிறது. திருகோணமலைக்கு வர அந்த கப்பலினுடைய பேர் வந்து ஐஎன்எஸ் கரியல். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு இந்திய கப்பல் ஒன்று திருகோணமலை துறைமுகத்தில் வந்து நிற்கிது. அந்த கப்பலினுடைய பேர் வந்து ஐஎன்எஸ் சுகன்யா என்று சொல்லப்படுற ஒரு கப்பல். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கப்பல் தான். இந்த கப்பல்லையும் வந்து ஏராளமான உணவுப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டு திருகோணமலையில் வந்து இறக்கப்பட்டது. இப்போ வந்து அடுத்த கப்பல் ஐஎன்எஸ் கரியல் கப்பல் இன்று திங்கட்கிழமை திருகோணமலை நோக்கி வருகிறது. துபாயில் இருந்து வந்த மீட்பு குழுவினர் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் தீவிரமான மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து ஆழமான இடங்களில் புதைந்திருக்கக்கூடிய உடல்களை வந்து தேடி கண்டுபிடிக்கிற, தேடி மீட்கின்ற பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கேற்ற விசேட கருவிகளை அவர்கள் கொண்டு வந்திருப்பதாகவும், ஏனென்று சொன்னால் வரும்போது நிறைய கருவிகளையும் நிறைய வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்திருந்தார்கள். துபாய் குழு வரையக்குள்ள வந்து சும்மா வராமல் அவர்கள் பாவிக்கிறதுக்கு என்று சொல்லி விசேடமான வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்திருந்தார்கள். எனவே அந்த வாகனங்களில் இருந்து நிறைய கருவிகள் கொண்டு வந்திருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த கருவிகளை பயன்படுத்தி ஆழமான இடங்களில் புதஞ்சிருக்கக்கூடிய உடல்களை வந்து மீட்கும் பணிகளில் இந்த குழுவினர் வந்து ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு கடினமான பணி என்று சொல்லலாம். இப்போ வந்து எல்லோருடைய உடல்களும் வந்து ஒரே மட்டத்தில் புதஞ்சிருக்கும் என்று சொல்லி சொல்ல முடியாது. வெவ்வேறு ஆழங்களில் வந்து புதஞ்சிருக்கும் தானே. எனவே அதை மீட்டெடுக்கிறதே வந்து கஷ்டம். அந்த அடிப்படையில் வந்து இந்த துபாய் குழுவினர் வந்து இதுவரைக்கும் பதினெட்டு பேருடைய உடல்களை மீட்டெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜத்தலாவ என்று சொல்லப்படுற இடத்துல வந்து அதிக அளவிலான உடல்களை இந்த குழுவினர் மீட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பரந்தன் முல்லைத்தீவு வீதியில், அதாவது ஏ முப்பத்தி ஐந்து வீதியில வந்து ஒரு பாலம் ஒன்று உடைந்திருந்தது. இந்த பேரிடர் காரணமாக அந்த பாலத்தை வந்து திருத்துகின்ற பணிகளில் இந்திய இராணுவத்தைச் சேர்ந்த பொறியியலாளர்கள் ஈடுபட்டிருப்பதாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் வந்து பார்த்திருக்கிறோம். இப்ப அது சம்பந்தமாக ஒரு சில புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்திய இராணுவ பொறியியலாளர்களும் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையைச் சேர்ந்த பொறியியலாளர்களும் சேர்ந்து அந்த பாலத்தை வந்து புனரமைக்கின்ற காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாலம் வந்து மிக விரைவில் முழுமையாக புனரமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொழும்பு கண்டி வீதி இன்று திங்கட்கிழமை தொடக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வீதியில வந்து பாரிய கற்களும் மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து போக்குவரத்துக்கு முற்றுமுழுதாக தடைப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு பகல் பார்க்காமல் இந்த மீட்பு குழுவினர் வந்து அந்த வீதியை சுத்தப்படுத்துகின்ற முயற்சியில் வந்து ஈடுபட்டு பிறகு பகுதி அளவில் வந்து திறக்கப்பட்டது. குறிப்பாக வந்து பகல் நேரத்தில் மட்டும் போக்குவரத்துகள் செய்யலாம், இரவு நேரத்தில் வேண்டாம் என்று சொல்லி பகுதி அளவில் வந்து திறக்கப்பட்டது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு திங்கட்கிழமை எட்டாம் தேதி விடியப்புறம் நாலு மணியில இருந்து இது இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கட்டுப்பாடு இல்லை, எந்த நேரமும் போயிட்டு வரலாம் என்று சொல்லி. எனவே இந்த பாதை வந்து, அதாவது கொழும்பு கண்டி வீதி வந்து முழுமையாக துப்புரவு செய்யப்பட்டு முழுமையாக திறக்கப்பட்டிருக்கிறது இன்று விடிகாலை நான்கு மணியிலிருந்து. அடுத்ததாக மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலிருந்து கிடைக்கப்பெற்ற இரண்டு காணொளிகளை பார்ப்போம். முதலாவது காணொளி, இந்த காணொளி பாருங்கோ, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அள்ளி அடிச்சு கொண்டு வந்து எப்படி கொண்டு வந்து குவிச்சு விட்டு கிடக்குன்னு சொல்லி இதில் வந்து எல்லாமே இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய சகல பொருட்களும், பெட்டில் இருந்து எல்லா பொருட்களுமே இருக்குது. இவ்வளத்தையும் வந்து சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே வந்து பல நாட்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பகுதிகளில் வந்து குடிநீருக்கு கடுமையான தட்டுப்பாடுகள் நிலவுவதாகவும் சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தயங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ வந்து எங்க எடுக்கப்பட்டன்னு சொன்னா கம்பளை பகுதியில் இருக்கக்கூடிய சலியா வல என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த ஒரு வீடியோ எடுக்கப்பட்டது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா முன்னூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் முன்னூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து முற்று முழுதாக வெள்ளத்துக்குள்ள வந்து மூழ்கி முழுமையாக சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி தான் இந்த காணொளி. அடுத்ததாக பதுளையிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு காணொளி. இந்த காணொளி வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமும் வந்து வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா பதுளை பகுதிக்கு சுற்றுலாக்கு வந்த வெளிநாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து உள்ளூர் மக்கள் வந்து அந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள வந்து இவைகளால் அதை பார்த்து பொறுக்க முடியல. உடனடியாக இவையிலும் களத்தில் இறங்கி சேறு சகதி எல்லாம் பூசிக்கொண்டு பாருங்க, வெளிநாட்டாக்கள் மாதிரி இருக்கணும், எப்படி அதுக்கு இறங்கி வேலை செய்யணும் என்று சொல்லி. எனவே மக்களோட மக்களா உள்ளூர் மக்களோட சேர்ந்து தாங்களும் அந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டது வந்து எல்லோரையும் வந்து கவர்ந்திருக்கிறது. இந்த காணொளி வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரவலாக பரவி கொண்டிருக்கிறது.
அடுத்ததாக நேற்றைய காணொலியில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானினுடைய ஒரு உரை வந்து போட்டு காட்டுறேன்னு சொன்னான். ஆனால் எடிட் பண்ணியக்குள்ள வந்து அது தவறுதலாக விடுபட்டு போச்சு, அதுக்காக மன்னிச்சு கொள்ளணும். இப்போ வந்து அந்த காணொலியை பார்ப்போம். ஜீவன் தொண்டமான் வந்து அரசாங்கத்துக்கு தன்னுடைய ஆதரவு என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார், பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கிறார். அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை இப்பொழுது கேட்போம்.
என்னோட அபிப்பிராயம், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளராக சொல்றேன், என்னோட ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இந்த வாக்கெடுப்பில் நான் முழுமையா வழங்குவேன். சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் அதை முதல்ல எதிர்த்தேன்னா அது உங்களுக்கும் தெரியும், சம்பள அதிகரிப்புக்கு எதிரானவங்க கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எனக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த புயலை உருவாக்கல, அரசாங்கம் இந்த மழையையும் வெள்ளத்தையும் உருவாக்கல. உண்மைக்கும் இது ஒரு பெரிய கஷ்டத்துல அரசாங்கம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை வச்சு அரசியல் செய்யணும் அது என்னோட எண்ணம் கிடையாது.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம் பார்த்தீங்கன்னு சொன்னால், வானத்தில் இருந்து நிறைய பெட்டிகள் பார்சல்கள் எல்லாம் வந்து விழுகுது. அதில் எழுதப்பட்டு கிடக்கு உதவிகள் என்று சொல்லி. ஏன்னாடா இப்போ வெளிநாடுகள்லேருந்து நிறைய உதவிகள் கிடைக்குது தானே இலங்கை அரசாங்கத்துக்கு. அப்போ வந்து வானத்திலேருந்து நிறைய உதவிகள் வருது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதை ஏந்தி பிடிக்க போறார். ஏந்தி பிடிக்க போய்க்குள்ள பார்த்தா பின்னால் ஒரு குரல் ஒன்று கேட்குது. திரும்பி பார்த்தா எங்கட நாமல் ராஜபக்ச நிற்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது எல்லாத்தையும் வந்து ஒழுங்கா வழங்கணும் என்று சொல்லி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒழுங்கா வழங்கணும் என்று சொல்லி ஒரு அறிவுரை சொல்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு. ஏன் அவருக்கு தெரியாதா மக்களுக்கு ஒழுங்கா வழங்கணுமா இல்லையான்னு சொல்லி? ஏற்கனவே ஒழுங்கா தானே வழங்கப்படுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இன்றைக்கு இப்போ இவ்வளவு உதவிகள் கிடைக்கிறதே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஒரு செல்வாக்கால தான் கிடைக்குது என்று சொல்லலாம். எல்லாரும் விரும்பி விரும்பி கொடுக்கறதுக்கு காரணமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான். எனவே அந்த உதவிகளை வாங்க தெரிஞ்ச அவருக்கு அதை பிரித்து கொடுக்க தெரியாதா? இருந்தாலும் நாமல் ராஜபக்ச ஒரு அறிவுரை சொல்றார், எல்லாத்தையும் வந்து ஒழுங்கா வழங்கணும் என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.